முருக பக்தர்கள் வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஏழு மரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏழு மரங்களில் ஏதாவது நான்கு மரங்கள் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கும் முருகனின் அருளும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. மாமரம் முருக பக்தர்கள் வீட்டில் கட்டாயம் வளர்க்க வேண்டும். இந்த மரம் இல்லை என்றால் புதிதாக வாங்கி வையுங்கள். இந்த மரம் எப்படி வளர்கிறதோ வீட்டில் உள்ள பிரச்சனைகளை நீங்கும். இதில் உள்ள பூக்கள் பூக்கும் போது வீட்டில் செல்வ நிலை உயரும் என்று கூறுகிறார்கள். மாமரத்திற்கும் முருகனுக்கும் தொடர்புகள் இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், அன்று நாரதர் கொடுத்த மாங்கனியால் தான் முருகன் கைலாயத்தை விட்டு வந்து பழனியில் குடி புகுந்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதே சமயம் சூரனை வதம் செய்ய முருகன் சூரனை துரத்திய போது சூரன் தப்பித்துக் கொள்ள மாமரமாக மாறியிருப்பார். அதனால் முருக பக்தர்களே, மாமரத்தை நட்டு வைங்க, ரொம்ப நல்லது. இரண்டாவதாக பார்ப்பது வாழை மரம். முருகனுக்கு வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும். முருக பக்தர்களே, அதனால் வாழை மரத்தை வளருங்கள். இதனை வளர்ப்பதன் மூலம் வீட்டில் செல்வத்திற்கு குறைவு இருக்காது. மூணாவதாக சீதாப்பழம். இந்த சீதாப்பழம் உங்கள் வீட்டில் இருந்தால் ரொம்ப சிறப்பானதாகும். இந்த மரம் இருப்பதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நான்காவதாக பலாப்பழம். முக்கணிகளில் ஒன்றாக இருப்பதுதான் பலாப்பழம். முருகனுக்கு உகந்த மரமாக இருக்கிறது. ஐந்தாவதாக முருங்கை மரம். முருங்கை மரம் வீட்டில் இருந்தால் உணவு பஞ்சம் ஏற்படாது என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. ஆறாவதாக இருப்பது எலுமிச்சை மரம். எலுமிச்சையில் தெய்வ சக்தி மற்றும் மருத்துவ குணமுடையதாக இருக்கிறது. அதனால் உங்கள் வீட்டில் எலுமிச்சை மரத்தையும் வளருங்கள். கடைசியாக இருப்பது தென்னை மரம். தென்னை மரம் வளர்ப்பதால் வீட்டில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது.